திருப்பாவை பாடல்-4. மழையால் மகிழ்ந்து நீராடல். ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்துகொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந் தோளுடைய பற்பநா பன்கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மேகத்திற்கு அதிபதியாக இருக்கின்ற பர்ஜன்ய தேவனே, கடலில் இருந்து உற்பத்தியாகும் எங்கள் மழையாகிய தெய்வமே, நீ சிறிதும் எங்கள் விருப்பங்களை மறுக்காது நிறைவேற்றுவாயாக. கடலில் புகுந்து அனைத்து நீரையும் முகர்ந்து எடுத்துக்கொண்டு மேலே சென்று ஊழி முதல்வனான எங்களின் கண்ணனின் உருவத்தைப் போல் உருவம் கருத்து வலிமை மிக்க தோள்களை உடையவரும் நாபி கமலத்திற்கு உரியவரின் கரங்களில் இருக்கும் பிரகாசமான ஒளியை கொண்ட சக்கரத்தை போல் மின்னலை உருவாக்கியும் அவரிடம் இருக்கும் வலம்புரி சங்கு ஒலிப்பது போல் இடி ஒலியினை எழுப்பியும் இன்றளவும் வெற்றியை மட்டும் நிலைநாட்டி கொண்டிருக்கும் சார்ங்கம் உலகளந்த பெருமானின் கரங்களில் வெளிப்படும் அம்புகளின் தொகுதியைப் போல் உலகத்தவர் செழிப்புடன் வாழ நீ மழை பெய்யச் செய்வாயாக. அம்மழையால் நாங்கள் இவ்வுலகில் மகிழ்வுடன் வாழ்வோம் என்று எண்ணி நாங்களும் மகிழ்ந்து மார்கழி நீராடப் போகிறோம் என்கிறார் ஆண்டாள். இப்போ இன்னைக்கு நம்ம திருப்பாவை 4ஆம் பாடல் பார்த்தோம். இன்னும் இதே மாதிரி தொடர்ந்து நம்ம திருப்பாவை 30 பதிய பாடல்களையும் பார்க்கறதும் கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். niraikalasam channel நேயர்களுக்கு நன்றி.